எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைய நாளில் நான் ஒரு அனுதாப செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். ஏனவென்றால், கனடாவிலிருந்து விடுமுறைக்காக யாழ் சென்ற பெண் யூடியூபர் யூபர் ஆன சுமதி ராஜரத்னம் ஒரு விபத்தில் சிக்கினார். என்னவென்று சொன்னால், அவ வந்து துவிச்சக்கர வண்டியிலே பான் வாங்குவதற்காக போயிருந்தார். வீதியில் போகிற நேரத்திலே பின்னால் வந்த டிப்பர் வாகனம் வந்து மோதி அவ விழுந்து விட்டா. பேந்து வந்து பவை வந்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே இவக்கு சிகிச்சை பலனளியாமல் இறந்து விட்டா. இவ ஒரு நல்ல ஒரு நல்ல குணமான ஆள் வந்து நல்ல குணம், நல்ல நல்ல மனம், எல்லாவற்றிலும் ஒரு முதலிடம் இவக்கு கொடுக்கலாம். நல்ல ஒரு நண்பி. இவ வந்து ஒரு பெண் யூடியூப்பர், நல்ல யூடியூப்பெல்லாம் அழகான யூடியூப்புகளெல்லாம் செய்வா வந்து. இவ சென்ற முறை டிசம்பர் மாதம் நாங்கள் எல்லோரும் ஒரு யூடியூபர்ஸ் கிட்டத்தட்ட மீட்டப் கெட் டுகெதர் மாதிரி ஒன்று நடந்தது. அது அந்த நேரத்திலே சுமதி தன் தன் ஹஸ்பண்ட் எல்லோரும் வந்திருந்தார்கள். அந்த நேரத்திலே சுமதி வந்து எல்லாரோடையும் நல்ல பம்பல் அடித்து சிரித்து கதைத்து நல்லா எல்லாரோடையும் நல்லா மூவ் பண்ணா. நல்ல பிள்ளை வந்து மற்றவர்களையும் சிரிப்புக்குள்ளாக்கி எல்லாரையும் சந்தோஷமாக வைத்திருந்தார். இவவின் இந்த இந்த செய்தியை கேட்டு நாங்களெல்லாம் மிகவும் கவலையோடு இருக்கிறோம். இந்த கவலையை எங்களுக்கு மாற்றுவதற்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆண்டவர் தான் எங்களுக்கு மன ஆறுதலை தர வேணும் என்று. அத்துடன் சுமதியின் குடும்பத்துக்கும் ஆண்டவர் தான் மன ஆறுதலை கொடுத்து அவருக்கு அவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை செல் சொல்லுகிறோம். இப்போ சுமதியின் ஆத்மா சாந்தி அடைய இறைவன் இயேசு பிரான் மனம் ஆறுதலை கொடுக்க வேணும் என்று நாங்கள் தாழ்மையோடு கேட்கிறோம்.